ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முள்ளங்கி கேரட் கிரேவி. முள்ளங்கி ரெண்டு, கேரட் ரெண்டு, பொடி பொடியாக வெட்டினது. சாப் பண்ண வெங்காயம் மூணு, ஃபைனாக அரைச்ச தக்காளி ரெண்டு, மல்லித்தழை கொஞ்சோன்னு, சக்தி சிக்கன் பவுடர் ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் பட்டை ஏலக்காய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு முக்கால் டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், சக்தி கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன். இப்போது ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே தக்காளி, அதோடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ எல்லா மசாலா பொடியும் போட்டலாம். மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் பவுடர், பட்டை ஏலக்காய் தூள், மிளகாத்தூள். மசாலா தூள் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த கேரட்டையும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்துடலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், இது கூட தேவையான உப்பு, முள்ளங்கி வேகிறதுக்கான தண்ணி எல்லாம் நல்லா கிண்டி விட்டு குக்கரை மூடி மூணு விசில் வந்துருச்சு. அதை கிரேவியை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.